வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் HP Laserjet 1020 Plus பிரிண்டரோட டிரைவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எப்படி இந்த பிரிண்டரோட டிரைவரை ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் லேப்டாப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கிற கூகுள் குரோம் வெப் ப்ரௌசரை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா சர்ச் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பிரிண்டருடைய நேமை வந்து டைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய பிரிண்டரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா HP Laserjet 1020 Plus அப்படிங்கிறத கொடுத்துட்டு என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் மேலே ஃபஸ்ட்டு வர link HP Laserjet 1020 Plus printer software and driver அப்படிங்கிற இந்த லிங்க் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்தது லோடிங் ஆகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் ஏ டிஃப்ரெண்ட் OS அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிற கீழே ஒரு ஏரோ கொடுத்துருப்பாங்க. அந்த ஏரோவை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம பயன்படுத்துறது லினக்ஸ் OSஆ விண்டோஸ் OSஆன்னு கேட்டிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் OS தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். அதனால விண்டோஸ் கொடுத்துக்குங்க. சப்போஸ் லினக்ஸாக இருந்தால் லினக்ஸ் கொடுங்க. நான் வந்து விண்டோஸ் யூஸ் பண்ணுறேன், அதனால விண்டோஸ் கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக அந்த விண்டோஸ் OSல என்ன வெர்ஷன் யூஸ் பண்ணுறேன்னு கேட்குறாங்க. 10ஆ 8ஆ 11ஆ 8.1ஆ 7ஆ அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து 7 யூஸ் பண்ணுறேன். 7ல் வந்து 32 பிட் யூஸ் பண்ணுறீங்களா 64 பிட்டான்னு கேட்பாங்க. நான் வந்து 64 பிட்டு, அதனால 64 பிட் விண்டோஸ் 7 கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கீழே அப்டேட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இந்த விண்டோ வந்து க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண OSக்கு கரெக்டான மேட்சான டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருவாங்க. இந்த டிரைவருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிரைவர் வந்து கீழே டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். இந்த டிரைவரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 MB. So download ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டவுன்லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறமா இந்த ஃபைல் மேலே கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்முடைய பிரிண்டரை வந்து இன்ஸ்டால் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய பிரிண்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணிட்டு பிரிண்டரோட USB கேபிளை வந்து பிரிண்டர்லேயும் நம்முடைய லேப்டாப்லேயும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதை எல்லாத்தையும் உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த டிரைவரை வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரிண்டரோட பவர் கேபிளை பிரிண்டர்லேயும் பிளக் போர்ட்லேயும் கனெக்ட் பண்ணிவிட்டு பிரிண்டர் ஆன் பண்ணிட்டேன். பிரிண்டரோட கேபிளை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டர்லேயும் லேப்டாப்லேயும் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சாஃப்ட்வேரும் டவுன்லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணலாம்.
இந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருக்குறாங்கல்ல, அந்த ஏரோ மார்க் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஷோ இன் ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஃபைல் வந்து டவுன்லோட் ஆன லொக்கேஷனுக்கு போயிடும். போனதுக்கப்புறமா இந்த ஃபைல் மேலே ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா எஸ்ஆர் நோ கேட்கும், எஸ் கொடுத்துக்குங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஃபைல் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கு. 100% வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எக்ஸ்ட்ராக்ட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விண்டோ வரும். இன்ஸ்டால் பண்ணட்டுமான்னு கேட்கும், இன்ஸ்டால் கொடுங்க. அடுத்தது I accept அப்படிங்கிற இந்த செக் பாக்ஸில் டிக் பண்ணிக்கங்க. டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க.
அண்ணா, அன்ரோல்டு பேப்பர் இல்லையா?
கொடுத்ததுக்கு அப்புறமா நம்முடைய டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக டவுன்லோட் ஆகி முடிச்சிருச்சு. முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பினிஷ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரிண்டரில் ஒரு பேப்பர் வச்சுங்க. பேப்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகி வெளியில் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய பிரிண்டரோட டிரைவரை லேப்டாப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி உங்களுடைய பிரிண்டரை லேப்டாப் கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ண தெரியல, டவுட் வருது, இல்லை இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். பிரிண்டரில் டோனர் ரீஃபில் பண்ணணும், பிரிண்டர் ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். Thank you friends.